பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். யாராவது பலமிக்கவங்க நம்ம கூட நமக்கு சப்போர்ட்டா இருந்தால், டிரைவ் பண்ணும்போது நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க நம்ம கூட இருந்தா நம்ம ஒரு பாதுகாப்பு உணர்வை அடைவோம் அல்லவா? பிரியமானவர்களே, இந்த ஆண்டு முழுவதும் இந்த வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. யார் நமக்கு முன்னாடி போகிறாராம்? உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். பிரியமானவர்களே, என்ன ஒரு அழகான வசனம். இந்த வசனங்களை யார் யாரிடத்தில் சொல்லுகிறார்? மோசே சொல்லுகிறார். கர்த்தர் தான் உங்க முன்னாடி போறார், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆதலால் நீங்க கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். பிரியமானவர்களே, என்னுடைய மகன் கார் ஓட்டிட்டு போகும்போது ஒரு டிரைவர் பக்கத்துல இருந்தா எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். டிரைவர்கிட்ட கேட்டுக்கிடுவேன், எப்படி எங்க போறீங்க, எந்த பக்கம் போயிட்டு இருக்கீங்க? அவன் கூட சொல்லுவான், ஏன் மம்மி எதுக்காக ஒரு டிரைவரை நம்புறீங்க, தேவன் என்னோடு வருகிறார் அல்லவா, ஏன் கலக்கம் உங்களுக்கு? பிரியமானவர்களே, ஒரு டிரைவர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் பர்சன் பக்கத்துல இருக்கும்போது நமக்கு ஒரு தைரியம், பார்த்துக்குவாங்க. பிரியமானவர்களே, தேவாதி தேவன் இந்த வருடத்திலே நமக்கு முன்னாடி போறாராம், முன்னாடி போறாராம். அவர் சொல்றாரு, நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு விலகவே மாட்டேன். கொஞ்ச நேரம் உன்னை தனியா விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு தூர போயிடுவேன்னு நினைக்கிறியா? நான் தூரமா போக மாட்டேன், உன்னை கலங்க விட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன். கைவிட்டது போல சூழ்நிலைகள் வரும் பொழுது நீ பயப்படாத, நீ திகைக்காதே, திகையாதிரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை ஒரு பயமும் திகிலும் உங்களை மேற்கொண்டு இருக்கிறதா பிரியமானவர்களே? இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தர் உன் கூட தான் இருக்கிறார், நீ பயப்படாதே.
உன்னை விட்டு அவர் விலகவே மாட்டாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ கொஞ்சம் அவசரப்பட்டு ஏதோ செய்துட்ட, அதனால நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார். உன்னை சேர்த்து கொள்ளுவார், உன் கூடவே இருக்கிறார். நாம் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று நமக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார். சந்தோஷமாயிருப்போமா பிரியமானவர்களே? நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் முன்னாடி போனார்னா கட்டாயம் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான இரட்சகரே, ஆவியானவரே, எங்க முன்னாடி போய் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் நாதா. எங்க முன்னாடி போய் கோணலானவைகளை செவையாக்கி, கரடு முரடானவைகளை எல்லாம் சமமாக்கி, எங்களை சமமான வெளியில நடத்தி செல்லுகிற தெய்வம், கைப்பிடிச்சு நடத்துகிற தெய்வம், உமக்கு நன்றி, நன்றி. எங்க கூடவே இருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றிப்பா. எங்களை விட்டுட்டு போக மாட்டீங்கப்பா, உமக்கு நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்துல உங்க ஆளுகைக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமென்.